எப்படி தான் செஞ்சாலும் பாவக்காய் வறுவல் மொறுமொறுன்னு வரமாட்டேங்குது, கசப்பாகவே இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இதில் இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசித்து கூடவே பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காதுன்னு சொன்னாலும் நீங்கள் இதை செய்து கொடுங்க. இப்படி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 250 கிராம் அளவுக்கு பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா மேலெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முத்தலாக இருக்கும் விதைகள், ஸோ விதைகள் வேண்டாம். விதைகள் வந்து போட்டோம்னா சாப்பிட முடியாது. நம்ம செய்கிற இந்த ரெசிபிக்கு விதைகள் தேவைப்படாது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இருக்க விதைகள் எல்லாத்தையுமே நம்ம நீக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பாவக்காயை நான் வந்து ஒரு 6 பீசஸாக நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வெங்காயம், தக்காளி, புளி எதுவுமே போட போகிறதில்ல. ஆனால் துளி அளவு கூட நமக்கு கசப்பு தெரியாது. இப்போ எல்லாத்தையுமே நான் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு நீட்டு பாவக்காயை வந்து ஒரு மீடியம் சைஸில் பாவக்காயை 6 பீசஸாக இந்த மாதிரி சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் முன்னாடியே கழுவுனதுனால இப்போ கழுவ தேவையில்லை. அதில் நல்லா இப்போது ஒரு 50 ml தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கூட குறைச்சி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து உப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடுங்க. பாவக்காயை வந்து நசிச்சு எடுக்க வேண்டாம். அந்த தயிரும் உப்பும் வந்து எல்லா இடத்துக்கும் படுற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு மூடியை போட்டு விட்டுட்டிங்கன்னா எல்லா தயிருமே நல்லா நமக்கு பாவக்காயில் சேர்ந்து சூப்பராக இருக்கும். நமக்கு கசப்பு தன்மை துளி அளவு கூட வராது. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இதை நான் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்து செய்யும்போது நமக்கு இது எல்லாமே முழுசாக நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். ஆயில் வந்து இதுக்கு மேலே அதிகமாக ஊற்ற வேண்டாம், இதுக்கு சரியான அளவாக இருக்கும். அடுப்பை வந்து நல்லா நார்மலான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்து எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு ஓரளவுக்கு மிதமான கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இதை மூடி போட்டு குக் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒன்று நல்லா ஒன்று ரெண்டு வந்து கலர் வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு லைட்டாக நமக்கு எல்லாமே வதங்கி வரட்டும். இப்போ வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மற்றது எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் தான் வைக்கணும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு நினச்ச டேஸ்ட் வந்து கிடைக்காது, ஒவ்வொன்றும் வந்து கருகி போயிடும். அதே நேரத்தில் நீங்கள் கலந்து விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலேருந்து கீழே நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஒவ்வொன்றும் நமக்கு நல்லா அப்படியே மசாலாலாம் இறங்கி வரும். இப்போ இது கூடவே நல்லா வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எதுவுமே நம்ம துளி அளவு கூட சேர்க்கக்கூடாது. புளித்தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இப்படி செய்யும்போது இது நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கசப்புத்தன்மை துளி அளவு கூட இருக்காது. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பாவக்காய் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்போ ஆயில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மேலாப்பில் எடுத்து பரிமாறிடலாம். எவ்வளோ சிம்பிளாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடும்போது எந்த சாதத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்டாலும் அதோட டேஸ்ட்டு வந்து பாவக்காயோட டேஸ்ட்லேயே நம்ம எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்றலாம். ஒரே ஒரு முறை மட்டும் பாவக்காய் வறுவலை இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்படியே சிப்ஸு மாதிரி இருக்கும். குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு 300 கிராம் அளவுக்கு பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணினதுக்கு அப்புறமா இதை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நல்லா நைஸான பொடிசாக நீங்கள் இந்த பக்குவத்தில் கட் பண்ணி எடுக்கணும். இப்போது இதே போல் நான் கத்தியை வச்சு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கசப்பு தன்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் முத்தின பாவக்காயாக இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து அது மூழ்கிற அளவு இந்த அளவுக்கு ஊற்றினா போதும், அதிகமாக வேண்டாம். இதை அப்படியே மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்து இந்த மாதிரி 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பாவக்காய் வந்து கசப்பு இருக்கவே இருக்காது. இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்தாச்சு. ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால செய்யும்போது உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு, 1 ஸ்பூன் வரைக்கும் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொட்டுக்கடலை மாவை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருந்தோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு கையளவு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணியை சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம கடலை மாவெல்லாம் சேர்த்து பொரிக்கும் போது அது நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுப்பாக இருக்கும். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. மிதமான ஹீட்டில் இருக்கட்டும், ரொம்பவும் வேணாம் ஹீட்டு. மசாலாலாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து சேர்த்துக்கலாம். அதில் நம்ம மாவு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதனால இந்த மாதிரி பிரித்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் நல்லா அடங்குனதுக்கப்புறமா இது எல்லா ஆயிலையுமே நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை பிரித்து பிரித்து போடுறதுனால அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மொறு மொறுப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சேர்க்குற மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்ல மொறுமொறுப்பான பாவக்காய் ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபியும் கூட. இதே போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.